அடுத்தடுத்த காற்றழுத்த தாழ்வு பகுதியும் காற்றழுத்த தாழ்வு மண்டலமும் ஒன்றன் பின் ஒன்றாக அரபிக்கடல் மற்றும் வங்கக்கடல்ல உருவாகிறதுனால ஒரே நேரத்துல பல மாநிலங்கள்ல மிக கனமழை முதல் அதிக கனமழை பொறுத்த வரைக்கும் புரட்டி போட்டு வருகிறது. அதீத கனமழையும் பெய்து வருகிறது. கிட்டத்தட்ட பல இடங்கள்ல 100 சென்டிமீட்டருக்கும் மேலாக நமக்கு மழையினுடைய தீவிரம் பதிவாகி வருகிறது நம்ம பார்க்கிறோம். குறிப்பா தமிழ்நாட்டிலேயே நம்ம கிட்டத்தட்ட நமக்கு 95 முதல் 100 சென்டிமீட்டர் மழை வரைக்கும் பதிவாகி இருக்கிறது. அப்போ மற்ற மாநிலத்தினுடைய நிலைமையை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. கேரளா, கர்நாடகா மற்றும் மகாராஷ்டிரா போன்ற இடங்கள்ல மிகவும் தீவிரமான கொடூரமான மழை பொழிவுகள் அங்கே பதிவாகிட்டு இருக்கு. சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் மழை பதிவாகி இப்போ அங்க பெய்து கொண்டிருந்தாலும் இன்னொரு பக்கம் வங்கக்கடலிலும் ஒரு தாழ்வு பகுதி உருவாகி இருக்கிறது. இதை குறித்து நம்ம மிக விரிவாக பார்க்கலாம். நண்பர்களே, நீங்க மறக்காம ஒரு லைக் பண்ணுங்க. யாரெல்லாம் இன்னும் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணாம இருக்கீங்களோ கொஞ்சம் எல்லாருமே நீங்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா அடுத்து வரும் நாட்கள்ல எந்த தேதியில மழை வருது அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கலாம். தயவு செய்து தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. ஏன்னா இதோட நமக்கு முடிஞ்சிருது இல்லை. ஜூன், ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர்னு இன்னும் 4 மாசம் இருக்கு. மழை வாய்ப்புகள் ரொம்ப தீவிரமா இருக்கும். தென்மேற்கு பருவமழை ஆரம்பத்திலேயே இந்த அளவுக்கு ஒரு வெள்ளப்பெருக்கை ஏற்படுத்திட்டு போயிருக்கு. அடுத்த சுற்று மழை பொழிவு எப்பொழுதெல்லாம் இருக்க போது, ஜூன் மாதங்கள்ல எந்தெந்த தேதிகள்ல தாழ்வு பகுதி உருவாகி மிக கொடூரமான மழை பொழிவை ஏற்படுத்தும் அப்படிங்கிற ஒவ்வொரு தகவலையும் நீங்க துல்லியமா தெரிஞ்சுக்கணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணா மட்டும்தான் முடியும். நண்பர்கள், உறவினர்கள் எல்லாருக்கும் தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெற்றுக் கொள்ளட்டும். அரபிக்கடலில் தாழ்வு மண்டலம் கரை கடந்த நிலையில் வங்கக்கடலிலும் தாழ்வு பகுதி பொறுத்த வரைக்கும் உருவாகி இருக்கிறது. ஆகவே இந்த தாழ்வு பகுதி பொறுத்தவரை அது வெறும் தாழ்வு பகுதியாகவே வந்து கரையை கடந்துருச்சுன்னா யாருக்கும் எந்த பிரச்சனையும் கிடையாது. வெறும் கனமழை, மிதமான மழையோட முடிஞ்சிட்டு போயிடும். ஆனா கடல் பகுதிகளை இருக்கும்போது இது சும்மா இல்லாம தாழ்வு மண்டலமாக வலுப்பெற்று அதன் பிறகு ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற்று தொடர்ந்து கரை கடப்பதன் காரணமாக நிறைய இடங்கள்ல 30 சென்டிமீட்டர் 40 சென்டிமீட்டர் மழை பொழிவு பதிவாக ஆரம்பிச்சிருது. அதனால தொடர்ந்து எச்சரிக்கையாக இருக்கணும். எந்தெந்த மாநிலங்கள் இதனால பாதிக்கப்படுதுங்கிறத பார்க்கலாம். தமிழ்நாடும் பாதிக்கப்பட போகுது, அது வேற விஷயம். ஏன்னா இது வந்து மேற்கு வங்கத்துல கரையை கடந்தாலும் இந்த தாழ்வு பகுதி வந்து மேற்கு வங்கத்துல தான் கரையை கடக்க போகுது. அந்த இடத்துல கரையை கடந்தாலும் தமிழ்நாட்டிற்கும் தொடர்ந்து நமக்கு மழை பொழிவும் காற்றுடைய பாதிப்பும் இருக்கதான் போகிறது. ஆகவே ஒரிசா கடலோர பகுதிகளை ஒட்டிய வடமேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதியானது உருவாகி இருக்கிறதுங்க. அது நேற்றைக்கே உருவாயிடுச்சு. நேற்றைக்கே வந்து உருவாயிடுச்சு. எந்த பகுதி அப்படின்னா ஒரிசா கடலோர பகுதி ஒட்டி இருக்கக்கூடிய வடமேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் தான் இந்த தாழ்வு பகுதி பொறுத்த வரைக்கும் உருவாகி இருக்கிறது. இது மேலும் வலுப்பெற்று படிப்படியாக ஒரிசா மற்றும் மேற்கு வங்கத்தை நோக்கி நகரும். அந்த பகுதிகள் மட்டுமல்லாமல் அசாம் மாநிலத்திலும் ஊடுருவதுனால அங்கேயும் நமக்கு வந்து அதி கனமழை முதல் அதீத கனமழையானது வெளுத்து வாங்கிரும் நண்பர்களே.
ஆகவே எந்தெந்த மாநிலங்கள் மிக கடுமையாக பாதிக்கப்படும் அப்படிங்கிறதை நம்ம சொல்லியிருக்கிறோம். ஒரிசா கடலோர பகுதிகளை ஒட்டி உருவாகிறதுனால அந்த பகுதிகளில அதிக மழை பொழிவு அப்படிங்கிறது பதிவாகும். மேலும் வலுப்பெற்று காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவும் அதன் பிறகு ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவும் கண்டிப்பாக இந்த தாழ்வு பகுதியானது உருமாறக்கூடும். இதன் காரணமாக எந்தெந்த மாநிலங்கள் மிக கடுமையா பாதிக்கப்படுதுன்னு சொல்றோம். தமிழ்நாட்டிலும் பாதிப்பு இருக்கு. கொஞ்சம் வானிலை அறிக்கை கடைசி வரை கேளுங்க, விட்டுட்டு போயிடாதீங்க. ஏன்னா தமிழ்நாட்டிலும் இதனுடைய பாதிப்புகள் தாக்கங்கள் இருக்க போதுங்க. ஆகவே வடக்கு ஆந்திரா, ஒரிசா, மேற்கு வங்கம், அசாம் போன்ற மாநிலங்கள் மிக கனமழை முதல் அதி கனமழையானது கண்டிப்பாக பதிவாகும். காற்றுடைய வேகத்தன்மையும் தரைக்காற்று மிக பலமாக வீசக்கூடும். கடலும் மிக கொந்தளிப்பாக காணப்படும். ஒரிசானுடைய கடலோர பகுதிகளை நீங்க போய் பார்த்தீங்கன்னா ரொம்ப சீற்றமாகவும் கொந்தளிப்பாகவும் காணப்படும். தொடர்ந்து பார்க்கலாம். தமிழகத்தில் இன்று முதல் அதிலும் குறிப்பாக வட தமிழக உள் மாவட்டங்கள் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்களில் 70 முதல் 80 கிலோமீட்டர் வேகத்தில் பலமான சூறாவளி காற்று வீசுவதற்கான வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இன்றைக்குமே நமக்கு வந்து காற்றுடைய வேகத்தன்மைங்கிறது படிப்படியாக அதிகரிக்க ஆரம்பிச்சிடும். நீலகிரி மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதி, கோயம்புத்தூர் மாவட்டத்துல வால்பாறை, சோலையாறு, சின்னக்கல்லார், பொள்ளாச்சி, கிணத்துக்கடவு, மேட்டுப்பாளையம், காரமடைன்னு பல பகுதிகளில் பலமான சூறை காற்று பொறுத்த வரைக்கும் இன்று முதல் வீச ஆரம்பிக்கும். பகல் நேரங்களுக்கு பிறகு இந்த காற்றுடைய வேகத்தன்மை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக அதிகரிக்கும். தேனி மற்றும் தென்காசி மாவட்டங்கள், தேனி மாவட்டங்கள் மற்றும் தென்காசி மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதிகளிலும் பலமான சூறைக்காற்று பொறுத்தவரை வீச தொடங்கும். இது வந்து புயல் கிடையாது, இது வந்து காற்றுடைய வேகத்தன்மைங்கிற அந்த பகுதிகள். ஏன்னா வங்கக்கடலிலும் ஒரு தாழ்வு பகுதி, அரபிக்கடலிலும் ஒரு தாழ்வு பகுதி வந்து கரையை கடந்ததை பார்த்தோம். அதனால இந்த காற்றுடைய வேகத்தன்மை பொறுத்த வரைக்கும் மேற்கு தொடர்ச்சியில இன்னும் சற்று தீவிரமாக வாய்ப்பு இருக்கு. தரைக்காற்று பொதுவாக 40ல இருந்து 50 வரைக்கும் வீசி கொண்டிருந்த தரைக்காற்று இப்போ 60 முதல் 80 கிலோமீட்டர் வேகம் வரைக்கும் பலமான தரைக்காற்று பொறுத்த வரைக்கும் நிச்சயமாக அதிகரித்து காணப்படும். இன்னும் ஒரு 3 நாட்களுக்கு இந்த தரைக்காற்றும் மழை பொழிவும் ரொம்ப தீவிரமா இருக்கும். வெறும் காற்று மட்டும் வீசிட்டு போறது கிடையாது, மழையும் சேர்த்து தாங்க பதிவாகும். ஏற்கனவே உங்க ஊர்ல நீலகிரி மாவட்டத்துல 95 சென்டிமீட்டருக்கு மேல மழை பதிவான நிலையில தொடர்ந்து 100 சென்டிமீட்டருக்கு மேல நமக்கு மழை கண்டிப்பாக இருக்கும். பல பகுதிகளில் 110 முதல் 120 சென்டிமீட்டர் மழை வரைக்குமே கூட இனி வரும் நாட்கள்ல பதிவாகலாம் என்று நீலகிரி மாவட்டத்துல எதிர்பார்க்கப்படுது. தொடர்ந்து கோயம்புத்தூர் மாவட்டங்கள், தேனி, தென்காசி உள்ளிட்ட மாவட்டங்களிலும் மிக கனமழை தொடர்ச்சியா பதிவாக போகுது. மழை முடிஞ்சிருச்சுன்னு நினைக்காதீங்க, மழை இன்னும் முடியல. அடுத்து வரும் சில நாட்களுக்கு தொடர் கனமழை பொறுத்த வரைக்கும் நீடிக்க போகுது. சரி, இது வரைக்கும் வங்கக்கடல்ல உருவான தாழ்வு பகுதியை பார்த்தோம், அரபிக்கடல்ல உருவான தாழ்வு பகுதியை பார்த்தோம். இதனால தமிழ்நாட்டிற்கு எந்தெந்த மாவட்டங்கள், மற்ற மாவட்டங்கள் பாதிப்புகள் மற்றும் ஆபத்துகள் இருக்குமான்னு கேட்டா கண்டிப்பா இருக்கு. திருப்பூர், ஈரோடு மாவட்டம், திருப்பூர், ஈரோடு மாவட்டம், அதை தொடர்ந்து சேலம், நாமக்கல், கரூர், திருச்சி போன்ற இடங்கள்ல தரைக்காற்றுடைய வேகத்தன்மை 60 முதல் 75 கிலோமீட்டர் வேகம் வரைக்கும் பலமான சூறாவளி காற்று பொறுத்தவரை வீசப்போகிறது. ஆகவே உள் மாவட்டங்களிலும் டெல்டா மாவட்டம் கொஞ்சம் கவனமா இருங்க. தரைக்காற்றுடைய வேகம் இன்று முதல் அதிகரிக்கும். வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர், ஈரோடுல பகுதியாக மிதமானதிலிருந்து கனமழைக்கான வாய்ப்பும் இனி அடுத்து வரும் நாட்கள்ல உண்டு. அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடியது வட தமிழக கடலோர மாவட்டத்துல சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு இந்த 4 பகுதிகளிலும் கனமழை பொறுத்த வரைக்கும் வெளுத்து வாங்கும். அதுல எந்த மாற்று கருத்துமே கிடையாதுங்க. கனமழை ரொம்ப ரொம்ப தீவிரமா இருக்கு. KTCC பகுதியில சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால்ல பெரும்பாலான பகுதிகளில் கனமழை பொறுத்த வரைக்கும் வெளுத்து வாங்கிட்டே இருக்கும். நிறைய இடங்கள்ல நமக்கு மழைக்கான தீவிரங்கள் இனி வரும் நாட்கள்ல இருக்க தான் போகுது. அதனால நமக்கெல்லாம் மழை வராது, அங்க மட்டும்தான் மழைன்னு சொல்லுவாங்க, நமக்கெல்லாம் மழையே சொல்ல மாட்டாங்க அப்படின்னு மட்டும் நினைக்காதீங்க. உங்களுக்கும் மழை வாய்ப்பு இருக்கு, சென்னைக்கும் மழை உண்டு. அடுத்து வரும் நாட்கள்ல உறுதியாக மிதமானதுலேருந்து கனமழை சென்னை முதல் புதுக்கோட்டை வரை இருக்கக்கூடிய வட தமிழக கடலோர மற்றும் டெல்டா மாவட்டங்கள் மயிலாடுதுறை, நாகை, தஞ்சை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டையிலும் மிதமானதிலிருந்து கனமழை பெய்யும். அடுத்ததாக தென் மாவட்ட பகுதிகள் மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி உள்ளிட்ட தென் மாவட்ட பகுதிகளிலும் பெரும்பாலான இடங்கள்ங்க, சும்மா ஒரு இடம் ரெண்டு இடம் கிடையாது, நிறைய பகுதிகளில் மழைக்கான வாய்ப்பு இருக்கு. மிதமானதுலேருந்து கனமழை தொடர்ந்து மாலை நேரங்கள் அப்படி இல்லைன்னா இரவு நேரங்களில் தீவிரமா இருக்கும். தமிழ்நாட்டில் மற்ற இடங்கள் மேற்கு தொடர்ச்சியை தவிர்த்து மற்ற மாவட்டங்கள்ல காலை பகல்ல பெருசா மழை இருக்காது, வெயில் தான் வரும். மாலை மற்றும் இரவு நேரங்கள்ல மற்ற மாவட்டத்துல மழை எதிர்பார்க்கலாம். சில மாவட்டங்கள்ல அதிகாலையில கூட நமக்கு மழை கிடைக்கும். அதிகாலை நேரங்கள்ல கூட நமக்கு பரவலாக கடலோர மாவட்டத்தில் சில பகுதிகளில் மழை பெய்வதற்கான வாய்ப்பும் ஏற்பட்டிருக்கிறது. தமிழ்நாட்டில் மற்ற மாவட்டங்களில் மிதமான மழையும் சில இடங்கள்ல கனமழையும் வெளுத்து வாங்கிட்டே தான் இருக்கும். ஏற்கனவே நம்ம அறிவிப்புகள்லாம் நம்ம கொடுத்திருந்தோம். அதே மாதிரிதான் நமக்கு மழையும் நமக்கு ரொம்ப தீவிரமாகிட்டே வருது. இனி அடுத்தடுத்து வரும் நாட்களில் பெரும்பாலான இடங்கள்ல பலத்த மழை பொறுத்த வரைக்கும் ரொம்ப தீவிரமாக இருக்கும். நீங்க நண்பர்களே மறக்காம ஒரு லைக் போடுங்க. லைக் போட மறந்துடாதீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சீக்கிரமா ஒரு சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிட்டு பெல் பட்டனையும் சேர்த்து கிளிக் பண்ணுங்க. நண்பர்கள் உறவினர்கள் எல்லாருக்கும் தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெற்றுக் கொள்ளட்டும். தொடர் மழை பொழிவு தமிழ்நாட்டிலும் இருக்குங்கிறதுனால ஒவ்வொரு நாளும் காலை நேரங்களில் கொடுக்கக்கூடிய வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெற்றுக் கொள்ளுங்க.